திருச்சி பிரச்சாரத்துல தளபதி விஜயை பார்த்தவுடன் ஒரு பெண் அழுததையும், பெரம்பலூர்ல விஜயை பார்க்க முடியல அப்படின்னு ஒரு பெண் அழுததையும் சுட்டி காட்டி கேவலமாக பேசுகிறாருங்க இந்த சாட்டை.
எதுக்கு என்னம்மா எழுதுற? நான் பார்க்கலங்கிறா. ஒருத்தி பார்த்துட்டேன்னு எழுதுறா, ஒருத்தி பார்க்கணும்னு எழுதுறா.
மிஸ்டர் 2.
நாங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் அழுகுறதுக்கும் சந்தோஷப்படுறதுக்கும் கோடி பேர் இருக்காங்க. ஆனா நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, அது ஊருக்கே தெரிய விஷயம். நீங்க தோத்தாலும் யாரும் அழமாட்டாங்க, வழக்கமா நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்களே தவிர யாரும் அழமாட்டாங்க. நீங்க தான் முண்டி அடிச்சு அழுகணும்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நம்ம சைமன் மாமாவை பத்தி எவ்வளவு நாள் தான் நம்மளும் பேசாமலே இருக்கிறது. இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் தல அஜித் அவர்களையும் உயர்த்தி பேசி தளபதி விஜய் அவர்களை தாழ்த்த பாக்குறாரு. ஆனா மக்களுக்கு தெரியும் யாரு பச்சோந்தின்னு.
சில பேர் அஜித்த தலை தலைன்னு இருக்கிறேன். தருதலைகள். நான் வருவேன். ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டுல கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டி. நீங்க ஏன் குறுக்க வரீங்க? அப்புறம் 2026ல நீங்க இல்ல, உங்க கட்சியே காணாம போயிடும். பார்த்து இருந்துக்கோங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களே. சிங்கம் கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. தலைவர் எவ்வளியோ தொண்டர்களும் அவ்வளி. இவர்களை பத்தி இனிமே நம்ம கண்டுகொள்ள போறதே இல்ல.
தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டு வேணாம் நண்பா.
சோ இந்த வீடியோக்கு கீழே இப்பவே ஆளுங்கட்சி டிவிகே தானே மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.